ஆகாது. சரிங்களா? அமாவாசை அன்னைக்கு நீங்க கறி சாப்பிடுங்க வீட்ல. ஓகே. பாடி படிச்சுட்டேன். சேனலை முடக்கிடுவாங்க நட்பே யூடியூப். ஓ அப்படியா? Okay okay. I love you செல்லம். எனக்கு ஒரு கிஸ் வேண்டும். ஹாய் அக்கா, அத்தை எங்களுக்கு ஆண்டி ஒரு டான்ஸ் ப்ளீஸ். அவ்வளவுதான் தெரியும். ஐயோ என் தம்பி வந்துட்டான். அக்கா இனிமே கொஞ்சம் அடக்கி வாசிங்கடா, என் தம்பி வந்துட்டான். அக்கா sister no bad voice please. ஓகேப்பா. அமாவாசைக்கு நான்வெஜ் சாப்பிட்டா பேய் புடிச்சிட்டு போயிரும். ஏழரை மணிக்கு சனி புடிச்சிரும். சனி புடிச்சுக்குமா? அப்படியா? ஒரு சந்தேகம், நீங்க பொண்ணு? டேய் நான் பொண்ணுடா, ஏன்டா? என்னோட நேம் சொல்லுங்க. சூர்யா பழனிசாமி. என்ன டான்ஸ் இது? குத்து டான்ஸ். யாராவது ப்ரொமோஷன் விஷயமா பேசும், how to contact. என்னோட ஹேர் ஆயில் ப்ரொமோஷன் விஷயமா பேசணுமா? நான் நம்பர் தரேன்ப்பா. சார் செம்ம ரொமான்டிக்கா பேசுங்க. டேய் பிரேம்குமார் போ. லக்ஷ்மணன் லவ் ஓ அக்கா ரொமான்ஸா பேசுங்க. ரொமான்ஸா எனக்கு பேச வராது போ. ஹாய் அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன்ப்பா. Thank you so much aunty. வாழ்ந்தா உ- உங்களுடைய வாடா எங்க எனக்காக உன் வாழ்க்கைய தியாகம் பண்றேன் வா. ஐயோ இப்படி கெட்ட வார்த்தை பேசுறீங்க. உம் என்னுடைய அவள் பேசும்போது அழகா இருக்கும். ஆனா இப்போ இல்ல. பேசுவோம்னு சொன்ன தப்பானத எடுத்துக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேப்பா. டான்ஸ் ஆட சொன்னா ஏதோ குரங்கு கட்டி. ஆமா, அழகிய தமிழ் மகள், என் பெயர் கஞ்சி கஞ்சி கணபதி. எனக்கு உங்களை பிடிக்கும். ஓகே கஞ்சி கணபதி. ஓகேப்பா ஓகே ஓகேப்பா. You are so sweet. I love you love யூப்பா. நீங்க ரொம்ப அழகா சரியான பீஸா அழகா இருக்கீங்க. ரொம்ப அழகா இருக்கீங்க. ஓகேப்பா. நாதஸ்வரம் நாடகம் ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க. டோலி தோழி. ஹாய். என்ன ஏஜ் அக்கா? எனக்கா ஒரு நாற்பது ஒரு இருபது எவ்வளவு அறுபது வயசுப்பா. நான் சொல்றேன் நான் சொல்றேன் செல்லம் அக்கா. உம் சொல்லித்தரேன் செல்லம்மா. ஓகே. வீட்ல பேரண்ட்ஸ் இல்லையா? இருக்காங்க இருக்காங்க. அத்தாச்சி இப்ப நீங்க குத்து டான்ஸ் ஆடுறீங்க, நானும் பார்க்கணும். ஆடுறாங்க. போய் கிழவி. ஆ இப்ப வந்துட்டான்டாப்பா. நல்ல வேலை. நூறுன்னு நினைச்சேன் நினைச்சேன். அப்படியா? சரி. இருங்கடா தண்ணி குடிச்சுக்கிறேன்.
என்னடா மூட மாட்டேங்குது? நல்ல வேலை. ம். பேஜ் இருபத்தி எட்டு. அக்கா மொபைல் நம்பர் வேணும். தரலாம் தரலாம். ஹாய் மாரி அத்தா சொல்லுங்கப்பா. உன எனக்கு உன் மேல கோபம். ஏன் பிரித்தியா என் மேல என்னத்து கோபம் சொல்லுங்கள். என் மேல என்ன கோபம்? என் மேல என்ன கோபம் அச்சு குட்டிக்கு? நீங்க சப்ஸ்கிரைபர் தாண்டி எந்திரிச்சு நின்னு ஒரே ஒரு ஆண்டி டான்ஸ், ஒரே ஒரு ஆன்டி டான்ஸா? என் தம்பி லைவ்ல பாத்திருக்கியாயா? என் தம்பி பார்த்தா என்ன கொன்னு போடுவான். I love you செல்லம், மிஸ் you செல்லம். உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்டா செல்லக்குட்டி. Tarun send me super chat dance ஆடுவீங்களா? ஆ, சூப்பர் சேட் பண்ண ஆடுறோம். அக்கா உங்க வீடியோ ஃபுல் டிஸ்பிளே வரமாட்டேங்குது. ஃபுல் டிஸ்பிளே வரமாட்டேங்குதா? தெரியலப்பா, என்னன்னு பாக்கணும். ஹாய் அக்கா வணக்கம் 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 வணக்கம். அத்தாச்சி அது தண்ணியா இல்ல லெமனா? லெமன்பா. அத்தா தண்ணியா இல்ல பக்கார்டி lemon. Aunty please kiss kiss kiss. ம். அக்கா don't worry you happy, don't worry you happy. ம். ஹாய் அக்கா. போன் போன திருப்பி வையுங்க. இப்ப வருதாப்பா? மீட் பண்ணலாமா செல்லம்? மீட் பண்ணுவோம் பிரேம்குமார், மீட் பண்ணுவோம்.